ஓம் சக்தி தாயே, எல்லாம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த காணொலிக்கு கீழே இந்த சேனலோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். யாராவது உங்களுக்கு கைரேகையை பற்றி தெரிஞ்சுக்கணும், இது பண்ணி விரும்பி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த லிங்கை வந்து பயன்படுத்தி கற்றுக்கொண்டு வாழ்வை சிறப்படைய செய்யுமாறு வேண்டுகிறேன். இப்போ நம்ம பணம் வரும் வழிகள், அதாவது செல்வம் 18, அதில் சங்கு சக்கரம், அதாவது அபூர்வ குறிகள் அதிர்ஷ்ட குறிகள் வரிசையிலே பணம், அந்த குறி இருந்தாவே பணம் அதிகமாக கையில் இருக்கும். சங்கு சக்கரம் யார் கையில் இருக்கு? பெருமாளுடைய கையில் இருப்பது சங்கு. சங்கோட குறி வந்து பெருமாளுடைய கையில் இருப்பதாக நம்ம சொல்றோம். நம்ம பெருமாளுடைய படத்திலேயே நம்ம பார்க்கலாம், சங்கு இருக்கும். சக்கரம் வந்து பெருமாளுடைய ஆயுதம். அப்படிங்கும்போது சங்கு வந்து வெற்றி, வெற்றி நாதத்தை ஒலிக்கக்கூடியது சங்கு. அது நம்ம கையில் இருந்தா எந்த தொழிலை செய்தாலும் எந்த வேலையில் சேர்ந்தாலும் ஒரு அதிகாரமான ஒரு பதவி, வணங்கத்தக்க ஒரு பதவி, வெற்றி முழக்கம், வெற்றியே கிடைக்கும் என்று கூறி, இப்ப சங்கு சக்கரம் நம்ம கையில இருந்ததுன்னா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப பணம் வர வழியை பத்தி நம்ம அதிர்ஷ்ட குறி அபூர்வ குறியை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல 18வது பகுதி பணம் வரும் வழிகளை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சங்கு சக்கரம். சங்கு வந்து வெற்றி சின்னம், வெற்றி முழக்கம். அது பகவானுடைய கையில், பெருமானுடைய கையில் இருப்பதால் உங்களுடைய கையில் சங்கு இருந்தால் இளமையில் சிறப்பாக படித்து அந்த வயசுல என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாமே கிடைச்சிரும். இளமையில் நம்ம கையில எந்த இடத்துல சங்கு இருந்தாலும் சரி, மிக சிறப்பாக படித்து கல்வியில் தேர்ச்சி பெற்று ஒரு நல்ல அதிகார பதவியில் இருப்பார். அவரை பார்த்த உடனே வணங்கத்தக்க ஒரு மிகப்பெரிய பதவியில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த பதவி எந்த மேட்டில் இருந்தாக்கா அந்த பலன் வந்து யார் யாரா இருப்பாங்கிறத நான் சொல்ல வரேன். அதுக்கு முன்னாடி பொதுவாக குறிப்பா சங்கு ஒருவருடைய கையில் இருந்தால் அவர் வணங்கத்தக்க பதவியில் இருப்பார். இளமையில் நன்றாக படித்து படிக்க வேண்டிய வயதில் நல்லா படித்து சகல கலைகளையும் தெரிந்து கொண்டு ஆராய்ச்சி துறையில் இறங்கி ஆராய்ச்சி செய்து அதன் மூலம் வெற்றியடைந்து அதன் மூலம் பணம் அளவுக்கு அதிகமாக பகவான் வந்து திருப்பதி சாமி தான் இருக்கிறதுலையே பணம் படைத்த சாமின்னு சொல்கிறோம். அந்த திருப்பதி சாமியினுடைய கையில் இருப்பது சங்கு. உங்கள் கையில் சங்கு இருந்தால் வெற்றியாளராக இருப்பீர்கள், புகழ் படைத்தவராக இருப்பீர்கள், செல்வம் படைத்தவராக இருப்பீர்கள். சங்கு வந்து இருக்கிற இடத்த பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும் ஒழிய, ஆனால் சங்கு இருந்தாவே வாழ்வில் உங்களுக்கு வெற்றி முழக்கம் கண்டிப்பாக உண்டு. சக்கரம் இருந்தால் தீமையை அழிப்பது. சக்கரம் பகவானுடைய கையில இருப்பது சக்கரம். அந்த சக்கரம் தீமை என்று தெரிந்தால் அதை அழித்து ஒழித்து விடும், நன்மையே நடக்கும். சங்கும் சக்கரமும் நம் கையில் ஏதாவது ரெண்டு இருந்தாலும் ஒன்று இருந்தாலும் வாழ்வில் வெற்றி அடைவது உறுதி, பணம் அதிகமாக கிடைக்கும். இப்ப குறிப்பா நம்ம குரு மேட்ல சங்கோ இல்ல சக்கரமோ இருக்கு சார். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். சங்கு சக்கரம் நம்ம கையில இருந்தாவே இந்த இருதய ரேகை வெட்டு துண்டு இல்லாம நல்லபடியாவே இருப்போம். புத்தி ரேகையும் நல்லா இருக்கும், ஆயுள் ரேகையும் நல்லா இருக்கும், உடம்புல சக்தி பலம் நல்லா இருக்கும், விதி ரேகையும் சிறப்பாக இருக்கும், சூரிய ரேகையும் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால்தான் அந்த சங்கு சக்கரமே இருக்கும். சங்கு சக்கரம் இருந்தால் அவர் வாழ்வில் கண்டிப்பாக மேல்நிலையில் வணங்கத்தக்க ஒரு பதவியில் இருப்பார். எல்லா செல்வங்களும் எல்லா புகழும் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. வெற்றி முழக்கமே அவருடைய வாழ்வாக இருக்கும். எதில் எடுத்தாலும் வெற்றி அடைவார். இப்ப குறிப்பா நம்ம குருமேட்ல சங்கு அல்லது சக்கரம் இருந்தால் ஒரு அதிகார பதவி, ஒரு அரசியல்ல கூட ஒரு பெரிய புள்ளியா இருந்து நீதி நேர்மை சத்தியம் தவறாமல், நல்லா புரிஞ்சுங்க, சங்கு வந்து இறைவனுக்கு நிகரான பகவானுக்கு நிகரான ஒரு வணங்கத்தக்க ஒரு பதவியை கொடுக்கக்கூடியது சங்கு. அந்த சங்கு சக்கரமோ இருந்தால் உங்களுடைய குருமேட்டில் இருந்தால் அதிகார பதவியில் இருப்பீர்கள், வணங்கும் ஒரு பிரபுவாக இருப்பீர்கள். அதே மாதிரி நம்ம சனி மேட்டுக்கு வந்துட்டோம்னா சனி வந்து சாஸ்திர ஆராய்ச்சி துறையிலே இறங்கி நல்ல ஒரு வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சூரிய பகவான் சூரிய மேட்டில் அந்த சங்கோ சக்கரமோ இருந்ததுன்னா புகழ் அடைவீர்கள், உலக புகழ் அடைவதற்கு வாய்ப்புண்டு. அதன் மூலமாக செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. புகழ்னா சாதாரண புகழ் இல்ல, உலகம் பூரா தெரியக்கூடிய ஒரு புகழ் அடைந்து ஒரு தெய்வ சக்தி இருந்து உங்களுக்கு ஒளிவிடும், சங்கே முழங்கு, உலகம் பூரா உங்கள் புகழ் பரவும். அந்த மாதிரி சங்கு சக்கரம், இந்த சங்கோ சக்கரமும் இந்த சூரிய மேட்டில் இருந்ததுன்னா. புதன் மேட்டில் இருந்தால் வியாபாரத்துறையில் கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்ப நம்ம எடுத்துக்கணும், அப்படிதான் எடுத்துக்கணும்.
புதன் மேட்டில் சங்கோ சக்கரமோ, சங்குனா இப்படி நல்லா ஒரு சுருட்டி இருந்தாலும் அது சக்கரம், இதுக்கு பேர் சக்கரம். இந்த மாதிரி இருந்தாலும் சக்கரம். சங்குங்கிறது உங்களுக்கு தெரியும், நேச்சுரலாக படம் மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருந்தால் அது சங்கு. நல்லா அழகா இருக்கணும். முழுசா இருந்தாவே முதல்ல கண்ணை மூடிட்டு தெரிஞ்சுங்க, சங்கு சக்கரம், இது சக்கரம், இது சங்கு. இந்த சங்கு சக்கரம் நம்ம கையில இருந்துட்டாவே நீங்க சாதாரண நிலையில் இருக்க முடியாது. நன்றாக படித்து நல்ல திறமை வாய்ந்தவராக, அறிவு உள்ளவராக, ஆராய்ச்சி தத்துவம் உள்ளவராக, ஒரு நல்ல சிறந்த மேதையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவர் வந்து ஒருத்தர் போறாருன்னு வச்சுங்க, ஐயா வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி கும்பிடக்கூடிய ஒரு வணங்கக்கூடிய ஒரு பதவி, எந்த பதவி இருந்தாலும் வணங்கக்கூடிய பதவி. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கையில இருக்கும். தெய்வ அம்சம் பொருந்தியவர்களுக்கு தான் அந்த சங்கு சக்கரமே இருக்கும். இப்ப புதன் மேட்டில இருந்தா ஒரு வியாபாரத்துறையில் கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப செவ்வாய் மேடு, இந்த செவ்வாய் மேடுங்கிறது இதுல இருந்து இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், இது செவ்வாய் சமவெளி. இன்னும் சொல்ல போனா உள்ளங்கையில இருப்பது, இந்த இடத்துலயோ இந்த இடத்துலயோ இருப்பது மிகவும் சிறப்பானது. இப்ப சங்கு வந்து நம்ம பெருமாளுக்கு உள்ளங்கையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உள்ளங்கையில தான் இருக்கு சங்கு. பெருமாளுக்கு உள்ளங்கையில மேற்பக்கம் இப்படி இதை பார்த்து இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப நம்ம பெருமாளுடைய படத்தெல்லாம் பாருங்க, சங்கு அப்படிதான் வச்சிருப்பாங்க. அந்த சங்கு உள்ளங்கையில் இருப்பது சிறப்பு. இருந்தாலும் செவ்வாய்மேட்டில் எங்கு இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். சேவை மூலமாக மக்களுக்கு தொண்டாற்றி புகழ், அதன் மூலமாக மிக பெரும் செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப சந்திரமேட்டில இருந்து நான் விவசாய துறையில் இறங்கி மிக பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. சுக்கிரமேட்டில் இறங்கினா, சுக்கிரமேட்டில் சங்கோ சக்கரமோ இருந்தா மிகப்பெரிய, அதாவது பிரம்மாண்டம். சுக்கிரன் என்பது ஆசையின் பிறப்பிடம். அதாவது ஒரு பெரிய மால், ஒரு பெரிய ஒரு துணிக்கடை, ஒரு பெரிய நகைக்கடை, எல்லாமே பெருசா இருக்கும். அந்த மாதிரி இடத்துல ஒரு புகழ் படைத்தவராக, பணம் படைத்தவராக, செல்வம் பொன் கொளிக்கும் பூமியாக, அதாவது நிறைய நகைக்கடை, பெரிய பெரிய துணிக்கடை, இந்த மாதிரி மால்ஸ், இந்த மாதிரி இடத்துல அந்த பெரிய தொழிலதிபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சங்கு சக்கரம் சுக்கிரமேட்டில் இருந்தனா இந்த கையில் எந்த இடத்தில் சங்கு அல்லது சக்கரம் இருந்தாலும் வாழ்வில் சங்கு இருந்தா சாஸ்திர ஆராய்ச்சி செய்து மனம் சுத்தமாக வெற்றியின் நாதம் முழங்கும். சங்கு வந்து முத காலத்தெல்லாம் சண்டை செய்யும் போது வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த சங்கு ஊதி இவர் வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. அது வெற்றியினுடைய நாதம் தான் சங்கு. அதனால சங்கு கையில் இருந்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பணம் மழையில் நனைந்து பணம் அளவுக்கு அதிகமாக இருந்து வாழ்வில் வெற்றி பெறுவது இந்த சங்கினுடைய குறி. நம்ம ஒரு கையில வந்து ஒரு சில ரேகைகளை பார்த்து, ஒரு சில குறிகளை பார்த்து நம்ம சொல்றோம். அந்த குறி இருந்ததுன்னா முயற்சி செய்வார்கள், முயற்சி செய்து வாழ்வில் வருவார்கள். அதுவா பணம் வராது. கண்டிப்பா நான் சொல்றேன்.
ஒரு குறி கையில் இருந்ததுன்னா நம்மளை தூண்டும், இதை செய்ய அதை செய்யணும் தூண்டும். இப்ப சுக்கர மேடு அதிகமாக இருந்ததுன்னா, சங்கு சக்கரம் இருந்தது சுக்கர மேட்டில் இருந்ததுன்னா பெரிய பெரிய நகைக்கடை, பெரிய பெரிய துணிக்கடை, சின்ன வயசுல சின்னதுல சேர்ந்து நல்லா படிச்சு வாழ்க்கையில ஒரு நல்ல பிரம்மாண்டமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. குருமேட்டில் சங்கு சக்கரம் இருந்தால் ஒரு அதிகார பதவி இல்லை அரசியல் பதவி இந்த மாதிரி வருவதற்கு முயற்சி செஞ்சு போய் வாழ்க்கையில் அங்கே போய் உட்காந்துருவாங்க, அச்சீவ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் வரும் மொழி அதுவா தூக்கிட்டு வந்து உங்களுக்கு வராது. நீங்க முயற்சி செய்வீர்கள், உங்களுடைய எண்ணத்தை தூண்டும். அந்த குறி உங்கள் கையில் இருந்தால் உங்களை மனதளவில் தூண்டி உங்களுடைய செயலளவில் செய்ய வைப்பதற்கு இந்த குறி உதவுகிறது. ஒருவருடைய கையை பார்த்தோன்னே சங்கு சக்கரம் இருக்குதுன்னா கண்டிப்பா இவர் வாழ்வில் வணங்கத்தக்க பதவிக்கு போய் சேர்ந்துருவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்ப வேணாலும் போகலாம். அதாவது எப்ப போலாம்னா, சூரிய ரேகை, அவங்களுக்கு சூரிய ரேகை இருக்கும். அந்த சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து வருதுன்னு பாருங்க. இப்போ 30 வயசுல இருந்து சூரிய ரேகை வருது. அப்போ வாழ்க்கையில கஷ்டப்பட்டு 30 வயசுக்கு மேல நல்ல நிலைமைக்கு போறதுக்கு வாய்ப்பு, சான்சஸ் இருக்கு. இல்ல புத்தி ரேகையிலிருந்து மேல எழும்பக்கூடிய சூரிய ரேகைக்கு, சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா அந்த வயசுலயும் நடக்கும். அதே மாதிரி இறுதி ரேகையிலிருந்து போச்சுன்னா 52 வயசுக்கு மேல பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த புகழ் எப்ப கிடைக்குங்கிறத. அதே மாதிரி ஆயுள் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகையிலிருந்து ஒரு சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. அப்போ வந்து புகழ் அடைவதற்கு அந்த வயசுல வாழ்க்கையில 30 வயசுக்கு மேல புகழ் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. குருமேட்டுக்கு போச்சுன்னா ஒரு அதிகார ஒரு பதவியில கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது ஒரு குறி இருக்குதுன்னா எந்த வயசில் அது செயல்பட துவங்கும் அப்படிங்கிறது கையை பொறுத்து இருக்கு. கையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். ஆனா எந்த ஒரு குறியுமே இந்த ரெண்டு சங்கு சக்கரம் ஏதாவது இருந்ததுன்னா கையில உள்ள வந்து எல்லா ரேகையும் நல்லா இருக்கும். சூரிய ரேகை இருக்கும், விதி ரேகை இருக்கும், இருதய ரேகை இருக்கும், புத்தி ரேகை நல்லா இருக்கும், ஆயில் ரேகை இருக்கும், சக்தி ரேகையும் நல்லா இருக்கும். இந்த சங்கு சக்கரம் மட்டும் கையில இருந்ததுன்னா ஒரு வணங்கத்தக்க ஒரு பதவி கண்டிப்பா கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அவருக்கு கிடைக்க வேண்டிய சின்ன வயசுல இருந்து எல்லாம் கிடைச்சி வாழ்வில் வெற்றியாளராக திகழ்வார், பணம் படைத்தவராக இருப்பார். இது வந்து உறுதி. இந்த குறி உங்க கையில இருக்கான்னு மட்டும் பாருங்க. இருந்ததுன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும். ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடக்கும். நீங்கள் முயற்சி செய்வீர்கள், வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.